வணக்கம். இன்னைக்கு நாம முதலீட்டு உலகத்துல ரெண்டு முக்கியமான ஆனா கொஞ்சம் சிக்கலான விஷயங்களை பத்தி ஆழமா பார்க்க போறோம். மாற்றத்தக்க பத்திரங்கள், அதாவது கன்வெர்டபிள் இஷ்யூஸ், அப்புறம் பங்கு விருப்ப ஆணைகள், அதாவது வாரண்ட்ஸ்.
ஆமா, இது முதலீட்டாளர்களுக்கும் சரி நிறுவனங்களுக்கும் சரி எப்படி பயன்படுது, இதுல என்ன நல்லது கெட்டது இருக்குன்னு கொஞ்சம் அலசி பார்ப்போம்.
கேக்குறதுக்கு ரொம்ப கவர்ச்சியா இருக்குமே இந்த நிதிக்கருவிகள். பாதுகாப்பு கூடவே வளர்ச்சியும் கிடைக்குமா?
ம், மேலோட்டமா பார்த்தா அப்படிதான் தோணும். ஆனா இதுக்கு பின்னாடி சில நுணுக்கங்கள் இருக்கு. நாம் அதை கொஞ்சம் கவனிக்கணும்.
சரி, முதல்ல இந்த மாற்றத்தக்க பத்திரங்கள் ஆரம்பிக்கலாமா? முதலீட்டாளர்களுக்கு என்ன நன்மை, நிறுவனங்களுக்கு என்ன நன்மைன்னு சொல்லப்படுது?
பொதுவா சொல்றது என்னன்னா, முதலீட்டாளருக்கு வந்து பத்திரத்தோட பாதுகாப்பு கிடைக்குது. அதே சமயம் பங்கு விலை ஏறினா லாபமும் பார்க்கலாம்.
ஓ, ரெண்டும் கிடைக்குதா?
ஆமா, அதாவது பங்குகளை நேரடியா வாங்காமலே அதோட ஏற்றத்தோட பலனை அடைய ஒரு வாய்ப்பு. இதுக்கு பேரு தான் கன்வர்ஷன் பிரிவிலேஜ். ஆனா இந்த உரிமைக்காக அவங்க கொஞ்சம் வட்டியையோ இல்ல நல்ல தரத்தையோ விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும்.
சரி சரி, நிறுவனங்களுக்கு எப்படி இது லாபம்?
நிறுவனங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்ச வட்டியில பணம் திரட்ட முடியுது. அப்புறம் இது பங்குகளா மாறிடுச்சுன்னா அந்த கடன் கூட இல்லாம போயிடும்.
அப்போ இது ரெண்டு பேருக்குமே வின் வின் மாதிரி தெரியுதே.
அப்படி இல்ல, அதுதான் இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது. இவை தானாவே நல்ல முதலீடா அமைஞ்சிடாது. அந்தந்த வெளியீட்டோட நிபந்தனைகள், சந்தை சூழல் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். குறிப்பா சில புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெரிய காளை சந்தையோட இறுதி கட்டத்துல வர்ற இந்த மாதிரி பத்திரங்கள், உதாரணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபது, ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ரெண்டு கூட பொதுவா நல்ல ரிசல்ட் கொடுக்கல.
ஆஹா, அப்போ அந்த டைமிங் ரொம்ப முக்கியம் போல. சரி, இதுல லாபம் வரும்போது கூட ஒரு குழப்பம் வருமே. எப்ப விக்கிறது, இல்ல இன்னும் பெரிய லாபத்துக்கு காத்திருக்கிறது? ஒருவேளை நிறுவனம் பத்திரத்தை திரும்ப வாங்கிட்டா, அதாவது கால் பண்ணிட்டா என்ன பண்றது?
ஆமா, அந்த குழப்பம் இருக்கு. எவர்ஷாப்னு ஒரு கம்பெனி உதாரணம் இருக்கு. அதுல நூறு சதவீதம் லாபம் பார்க்க வாய்ப்பு இருந்தும் சரியா முடிவெடுக்காம பங்குகளா மாத்தி வச்சிருந்தவங்க கடைசியில எழுபத்தஞ்சு சதவீதம் நஷ்டப்பட்டாங்க.
அட கடவுளே!
இதனால தான் பங்கு சந்தையில ஒரு பழைய மொழி உண்டு, மாற்றத்தக்க பத்திரத்தை ஒருபோதும் மாத்தாதே அப்படின்னு.
ஏன் அப்படி?
ஏன்னா மாத்திட்டா அந்த பத்திரத்தோட பாதுகாப்பு போயிடுது. நீங்க ஒரு முதலீட்டாளரா இல்லாம பங்கு விலை நல்லா ஏறின பிறகு ஒரு ஊக வணிகர் மாதிரி ஆயிடுறீங்க. இதோட உண்மையான சோதனை எப்போ வரும்னா மார்க்கெட் விழும்போது தான். அப்போ இது பெரும்பாலும் ஏமாற்றம் தான் தரும். இப்போ சில மாற்றங்கள் வந்திருக்கு. குறுகிய கால முதிர்வு, நல்ல கிரெடிட் குவாலிட்டின்னு. ஆனாலும் ஜாக்கிரதை தேவை.
சரி சரி, இப்ப அடுத்ததுக்கு போவோம்.
பங்கு விருப்ப ஆணைகள், அதாவது வாரண்ட்ஸ். இது வந்து ரொம்ப நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட விலையில பங்குகளை வாங்கிக்கிற உரிமை தானே. ஏடிஎன்டி மாதிரி பெரிய கம்பெனிக்குள்ள இதை வெளியிட்டிருக்கு. ஆனா கிரஹாம் இதை ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாரே. ஏமாத்து விலைக்கு பக்கத்துல ஆபத்தானது, பேரழிவுக்கு வழிவகுக்கும்னு எல்லாம் சொல்றாரே. ஏன் அவ்ளோ கோபம்?
ம் அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல இந்த இல்லாத ஒண்ணுல இருந்து மதிப்பை உருவாக்குதுங்கிறார். ரெண்டாவது, சாதாரண பங்குதாரருக்கு ஒரு உரிமை இருக்கு. புதுசா பங்கு வெளியிடும்போது அதை முதல்ல வாங்குற உரிமை, பிரீஎம்டிவ் ரைட். அந்த உரிமையை பிடுங்கி தனியா ஒரு பத்திரமா மாத்துது இந்த வாரண்ட்.
ஓ, இது பங்குதாரர்களுக்கு பாதிப்பா?
ஆமா. மூணாவதா, கம்பெனிக்கு பணம் தேவைப்படும் போது இது மூலமா பணம் கிடைக்குமான்னு எந்த உறுதியும் இல்ல. கடைசியா, ஒரு பங்குக்கான வருமானத்தை கணக்கிடும்போது இது பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணி கம்பெனியோட மதிப்பை தப்பா காட்டிரும். நேஷனல் ஜெனரல்னு ஒரு உதாரணத்தை கூட சொல்றார். இதை அவர் கோத்தையோட காகித பணத்தோட ஒப்பிடுறார். அசைனட்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி.
ஓ, அப்படியா? அவ்வளவு மோசமானதா இது?
அவரோட பார்வையில அப்படிதான். இன்னைக்கு இது கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் அப்பப்போ புழக்கத்துல வரத்தான் செய்யுது.
அப்போ நடைமுறையில ஒரு முதலீட்டாளர் இதை எப்படி அணுகணும், ரெண்டையுமே?
பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல பாதுகாப்பான புது மாற்றத்தக்க பத்திரத்தை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏற்கனவே மார்க்கெட்ல இருக்கிற கொஞ்சம் நல்ல நிலைக்கு வந்த பழைய வெளியீடுகள்ல வேணா வாய்ப்பு இருக்கலாம். கவனமா ஆய்வு செய்யணும்.
சரி. சில சமயம் ஒரே கம்பெனியோட சாதாரண பங்கை விட அதோட மாற்றத்தக்க முன்னுரிமை பங்கு கொஞ்சம் கவர்ச்சியா தெரியலாமே. அதிக டிவிடெண்ட் இல்ல கொஞ்சம் பாதுகாப்பு, ஸ்டூடபேக்கர் வர்திங்டன் உதாரணம் மாதிரி. அந்த மாதிரி சமயத்துல சாதாரண பங்கை வித்துட்டு இந்த முன்னுரிமை பங்குக்கு மாறலாமா?
நிச்சயமா யோசிக்கலாம். அது நல்ல பாயிண்ட். அந்த மாதிரி சூழல்ல ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்து எது நமக்கு சரி வருமோ அந்த முடிவு எடுக்கிறதுல தப்பில்ல. சுருக்கமா சொல்லணும்னா, இந்த மாற்றத்தக்க பத்திரங்களும் சரி வாரண்ட்டுகளும் சரி பார்க்கறதுக்கு கவர்ச்சியா இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கிற நுணுக்கங்களையும் ஆபத்துகளையும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இந்த விஷயங்களை ஆழமா அலசுனதுக்கு நன்றி. அப்போ இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி.
கேளுங்க.
இல்ல, நீங்களே கேளுங்க, நேயர்களுக்காக.
சரி. இந்த கலந்துரையாடலுக்கு பிறகு நீங்க ஒரு முதலீட்டை பார்க்கறீங்க. அதுல இந்த மாதிரி மாற்றத்தக்க அம்சம், கன்வர்ஷன் ஃபீச்சர் இருக்கு, இல்லனா ஒரு வாரண்ட் கூட வருதுன்னு வச்சுக்கோங்க. இனிமே அதை நீங்க எப்படி மதிப்பீடு செய்வீங்க? எந்த விஷயங்களுக்கு உங்க பகுப்பாய்வுல முக்கியத்துவம் கொடுப்பீங்க? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நல்ல கேள்வி. இந்த ஆழமான பார்வைக்கு நன்றி. இன்றைய கலந்துரையாடல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.